ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். இங்கே என்ன ரோலுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்கன்னா ப்ரொடக்ஷன் ரோலுக்கு தான் எடுக்கிறாங்க. ஆஃப் ரோலில் தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து ஆன் ரோலுக்கு நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு diploma, ITI, any degree pass and fail நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த அளவுக்கு 0 to 6 years experience candidate apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, 6 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஆட்களை எடுக்கிறாங்கன்னா production, quality, injection, plastic moulding machine, assembly, maintenance இந்த மாதிரியான ரோலுக்கு ஆட்களை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 16,500 ரூபா சிடிசி தருவோம். டேக் ஹோம் சேலரியாக 14,000 ரூபாய் இருக்கும். ப்ளஸ் 600 ருபீஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ESI and PF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமில் 2 டைம்ஸ் வந்து ஃபுட் அவைலபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியை பொறுத்தளவுக்கு எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க அப்படின்னா ஒரகடம், காட்டங்குளத்தூர், எஸ்பி கோவில், பெரியார் நகர், ஊரிகை, வாலஜாபாத், வாரணவாசி லொக்கேஷனுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபை பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கம்பெனியோட நேம் வந்து மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம மென்ஷன் பண்ணல. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்குறப்ப அவங்க லொக்கேஷன், கம்பெனி நேம் எல்லாமே வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது full and full free job அப்படின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.